மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எம் அலுவலகங்களுக்குள் வாரும். நீர் உலகிலே பிறந்து மனித வாழ்வின் மேம்பாட்டுக்கான அறிவுரைகளை சொன்னதோடு இல்லாமல் அவர்களுக்கு உணவளித்தல், குணமளித்தல் போன்ற அருமையான பணிகளை ஆற்றிச் சென்றீர். ஆண்டவரே, இன்று உலகம் முழுவதும் அரசு சார் அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள், நிதிசார் அலுவலகங்கள் என்று அலுவலகங்கள் பெருகி இருக்கின்றன. இந்த அலுவலகங்கள் மனிதர்களுக்கு அவர்களுடைய வாழ்வுக்கு தேவையான பல உரிமைகளை கிடைக்கவும், அவர்களுக்கு தேவையான பல பணிகள், நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கவும் ஒவ்வொரு நாளும் அங்கே அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அதே வேளையிலே பல நிறுவனங்களில் ஊழல், சுயநலம், பணிகளில் அக்கறையின்மை, பணி பெறுவோரை மதிக்காமல் செயல்படுகின்ற தன்மை இவையெல்லாம் இருப்பதனாலே இந்த அலுவலகங்கள் பணி நிலையங்களாக இல்லாதிருப்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவே, நீ அன்று சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு வந்தது போல இன்று எங்கள் அலுவலகங்களுக்கு வந்து அங்கே கடின உழைப்பும் நீதியும் நேர்மையும் எப்போதும் நிலவச் செய்து மனிதர்கள் தங்களுக்கு தேவையான பலன்களை பெற்றுக்கொள்ள அந்த அலுவலகங்களை பணி நிலையங்களாக மாற்றும் என்று உம்மை வேண்டுகிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே வாரும், வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங் அலுவலகங்களுக்குள் வாரும்.